Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா வந்து இது வந்து ஒரு கஸ்டமரோட ஆல்ட்ரேஷன் ப்ளவுஸ் தான். இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு புதுசாக வந்து ப்ளவுஸ் தைக்கிறப்ப கொஞ்சம் இது கிடைக்கும், நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அதுக்காக தான் இது ஒவ்வொரு ப்ளவுஸுமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாடலில் ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க. இது சும்மா வந்து இதில் வந்து ரொம்ப ஆல்ட்ரேஷன் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் கம்மி பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து ரொம்ப இதாக இருக்குது அவங்களுக்கு. இது வந்து அவங்க வந்து கொஞ்சம் பாடியாக இருந்தப்போ ஸ்டிச் பண்ண ப்ளவுஸு. இப்போ வந்து நம்ம அவங்க ரொம்ப இழைச்சிட்டவங்க அப்படிங்கிறதுனால ஃபுல்லாகவே கம்பல்சரி ஷோல்டரு, அதுக்கப்புறம் அந்த நெக்கெல்லாம் ரொம்ப இறக்கமாக இருக்குது அப்படின்னாங்க. அது அப்புறம் இந்த சைட் பிடிக்கிறது, இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து ஃபுல்லாக வந்து கம் கம்மி பண்ணுறதுக்காக வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ப்ளவுஸாக வந்து பார்க்கலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா வந்து இதில் சின்னதாக வந்து நமக்கு பைப்பிங் த்ரெட்டு தான் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்பவே வந்து சின் சின்னதாக தான் இருக்குது. பைப்பிங் த்ரெட்டு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ரெண்டு மூணு சைஸ் வெரைட்டியில் வந்து கிடைக்கிது. ஸ்மாலு, அப்புறம் மீடியம், அதுக்கப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் அந்த மாதிரி வந்து கிடைக்கிது. நம்ம வந்து வேணுங்கிற சைஸ் வந்து வாங்கிக்கலாம். என்கிட்ட வந்து ரெண்டு சைஸ் இருக்குது, நான் அது உங்களுக்கு காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா ரொம்ப சின்ன சைஸு. நமக்கு பைப்பிங் த்ரெட் வச்சு தைச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப சன்னமாக வரும். இதை விட அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து இன்னும் கொஞ்சம் மொத்தமாக வரும். கொஞ்சம் வந்து நல்லா பளிச்சுன்னு தெரியணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணலாம். இதை விட இன்னமும் இன்னொரு சைஸ் இருக்குது, இதை விட பெருசாகவும். இதோட ரேட் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். நமக்கு ஒரே ரே ஒரே ரேட் தான் வரும், ஆனால் சைஸ் மட்டும் டிஃப்ரெண்ட்டாக வரும். இப்போ இதில் பார்த்திங்கன்னா வந்து இது ஃபுல்லாமே வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னா கேன்வாஸ் வச்சு தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து உள்ளார நெக்குக்கு வந்து கேன்வாஸ் கொடுத்து எம்மிங் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் பைப்பிங் த்ரெட் வச்சுருக்குறாங்க. இந்த ப்ளவுசஸ் எல்லாமே வந்து இதே மாதிரி தான் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இப்போ யாராவது வந்து உங்ககிட்ட நெக்குக்கு கேன்வாஸ் கொடுத்து தேய்ங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபுல்லாகவும் வந்து நெக்குக்கு கேன்வாஸ் கொடுத்துட்டு இதை எம்மிங் பண்ணிட்டாங்க. இந்த சைடில் வந்து பைப்பிங் த்ரெட் வச்சுருக்குறாங்க. நெக்ஸ்ட் ப்ளவுஸ் வந்து பார்க்கலாம் நம்ம. இந்த பட்டி எல்லாமே க்ளோசிங் டைப்பில் தான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஒரு மூணு தையல் வந்து போட்டு கொடுத்துருக்குறாங்க. அது வந்து அளவுக்கு கொடுத்தது. இது எல்லாமே ஆல்ட்ரேஷன் பண்ண வேண்டியது. இதில் பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய சைஸ் பைப்பிங் தான் வந்து இது நார்மலாக வைக்கிற பைப்பிங் தான் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் ஊக்குக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வந்து இந்த மாதிரி கட்டி கொடுத்துட்றாங்க. நூலில் தான் வந்து கட்டி கொடுக்குறாங்க. இந்த இதில் கட்டினோம் அப்படின்னா we piece போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அது நாளாக நாளாக துணி வந்து அப்படியே கிழிஞ்சு போயிடுது. அப்படிங்கிறதுனால பெரிய கடைங்கள்லாம் ஸ்டிச் பண்ணுறப்ப இந்த மாதிரி நூல் கட்டி கொடுத்துட்றாங்க. எல்லா ப்ளவுஸ்லேயுமே அப்படி தான் இருக்குது. இதுலேயும் பார்த்திங்கன்னா நூல் கட்டி தான் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நல்லா பட்டையாக வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேல் இதில் வந்து நூல் வச்சு தைச்சிருக்குறாங்க.
அடுத்தது இந்த ப்ளவுஸ் பார்க்கலாம். இந்த ப்ளவுஸுமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கேன்வாஸ் இல்லாமல் ஆனால் வந்து துணி வந்து இந்த மாதிரி கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க. கேன்வாஸ் கொடுக்கல, ஆனால் வந்து பட்டையாக துணி கொடுத்து நம்ம வந்து டபுள் லைன் வந்து தையல் போடுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் இந்த கார்னர் எல்லாமே வந்து நல்லா கரெக்டாக வந்து ஃபினிஷிங்காக இருக்கிற மாதிரி ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து பாரு, இந்த இது ஷோல்டர் கிட்டையுமே வந்து இந்த மாதிரி ஒரு லாக் கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து இது போடுறப்ப நமக்கு அந்த இது வெளியே தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுனால லாக் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா வந்து இந்த கரையை மட்டும் எடுத்து நமக்கு இதாக வச்சுருக்குறாங்க, நெக்குக்கு கொடுத்துருக்குறாங்க. மீதி வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து நமக்கு ஃபுல்லாகவே எம்மிங் தான் பண்ணியிருக்கிறதுனால பார்க்கறக்கு நல்லா நீட்டாக தெரியும். நெக்ஸ்ட்டு இன்னொரு ப்ளவுஸ் இருக்குது. இன்னொரு ப்ளவுஸ் வந்து காட்டுறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா கேன்வாஸ் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் வந்து அப்படியே ஃபுல்லாக தையல் போட்டுட்டாங்க. இல்லை ரவுண்டாக வந்து நெக்குக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரவுண்ட் நெக்கில் கேன்வாஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சைட்லேயே வந்து இந்த சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து முன்னாடி நெக்குக்கு கேன்வாஸ் கொடுத்து தைச்சி இதில் வந்து எம்மிங் பண்ணாமல் அது சேம் கலர் நூல் போட்டிருக்கிறதுனால நமக்கு வந்து அது தெரியறதில்ல. ஒவ்வொரு சிலர் பார்த்திங்கன்னா வந்து தைக்கிறப்ப ஊக்கு வந்து இந்த சைடில் வர மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து ஒரு சிலருக்கு ஊக்கு இந்த சைடில் இருந்தால் வந்து கொஞ்சம் ஸ்டிஃபாக அந்த மாதிரி வாட்டம் வரும் அப்படிங்கிறதுனால அந்த பக்கம் வச்சு தைச்சிட்றாங்க. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஊக்கு சைடு இந்த சைடு தான் வைப்போம். ஆனால் வந்து ஒரு சில ப்ளவுஸில் இந்த மாதிரி வந்துடுது. இந்த ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஓவர்லாக்கே வந்து போடாமல் ஃபுல்லாக எப்படி பிசுரே இல்லாமல் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அது வந்து எந்த மெத்தட் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த பட்டியும் வந்து ஃபஸ்ட்டு வந்து மடித்து தைச்சிருக்கிறாங்க. பட்டியில் மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சின்னதாக வந்து மடித்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. அடுத்தது கை வந்து பார்த்திங்கன்னா கையும் வந்து இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் போட்டிருக்கிறாங்க. இது எப்படின்னா நம்ம லுங்கி தைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி மெத்தடில் இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. நமக்கு கைக்கு வந்து பிசுறு எதுவுமே வந்து வெளியில் வராது, அதுக்காக தான். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சைடும் வந்து எப்பயும் போல் இந்த மாதிரி க்ளோசிங் டைப் கொடுத்துட்டு அதுக்கப்புறமே வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ளவுஸில் வந்து எங்கேயுமே பிசுறு இல்லாமல் ஓவர்லாக் போடாமல் எப்படி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்துக்கலாம். இப்படி வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப இந்த கைக்கு கொடுக்கறதுல இன்னும் ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ராவாக நம்ம துணி விடுற மாதிரி இருக்கும். இப்போ திருப்பி பார்த்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி தான் இருக்கும். இது கைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு பட்டையாக துணி மடித்து கொடுத்துட்டு அதை வந்து இப்படி வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. பார்க்க கொஞ்சம் நமக்கு ஸ்டிஃபாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. இதில் எல்லாமே வந்து இது தையல் எப்படி போட்டிருக்காங்கன்னா இந்த சைஸ் எவ்வளோ போட்டிருக்காங்களோ பட்டையாக அதே அளவுக்கு இங்கேயும் வந்து பட்டையாக தான் தையல் போட்டிருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு அடுத்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா டபுள் பைப்பிங் வந்து கொடுத்து கொடுத்துருக்குறாங்க. டபுள் பைப்பிங் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம நார்மலாக எல்லாருமே சிங்கிள் பைப்பிங் வந்து ஸ்டிச் பண்ணுவோம். இதில் வந்து டபுள் பைப்பிங் கொடுத்து சின்ன சின்னதாக வந்து ஒரு ஃப்ளீட்ஸ் இது மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இந்த இதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா பக்கம் பக்கமாக வந்து கொக்கி வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஆறு கொக்கி இருக்குது. அதே மாதிரி நூலில் தான் வந்து கட்டியிருக்கிறாங்க. இதுக்குமே வந்து பட்டி வந்து க்ளோசிங் டைப்பில் கொடுத்துருக்குது. அதுக்கப்புறம் வந்து கைக்கு இதுக்கும் வந்து நார்மலாக ஓவர்லாக் போட்டாங்க. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு லாக் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் நெக் பார்த்திங்கன்னா சிங்கிள் பைப்பிங்கு, அதுவும் ஒன் சைடு மட்டும்தான், ஒன் சைடு வைக்கலை. நெக்ஸ்ட் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சன்னமாக வந்து சிங்கிள் பைப்பிங் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. பேக் நெக்கை வந்து டபுள் பைப்பிங் வந்து கொடுத்துருக்கு. ஃபஸ்ட்டு ப்ளூ லைன் ஒரு லைனு, அதுக்கப்புறமேல் வந்து ரெட்டு வந்து ஒரு லைனு, அதுக்கப்புறமே வந்து ப்ளூவில் வந்து கொஞ்சம் பட்டையாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்னதாக வந்து ஃப்ளீட்ஸ் எடுத்த மாதிரி வந்து இந்த மாதிரி வச்சு நெக்கை சுற்றியும் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. இது பார்க்குறக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருக்குது. அப்படின்னா ரொம்ப வந்து சிம்பிளாக நீட்டாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுக்கலாம். ஒரு லைன் வந்து ப்ளூ, அதுக்கப்புறம் ரெட்டு, அப்புறம் வந்து திருப்பி ப்ளூ லைன், அதுக்கப்புறம் எல்லோ, இந்த மாதிரி கொடுத்து ரொம்ப சின்னதாக வந்து ஒரு சிம்பிளான டிசைன் வேணும்னா இந்த மாதிரி நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணலாம். இப்போ பார்த்தது எல்லாமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது மாதிரி வந்து நம்மளும் வந்து ட்ரை பண்ணலாம். தெரியாதவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இன்ஃபார்ம் பண்ணேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங் சம்மந்தமான நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.